நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கோபி அண்ணன் கல்யாணத்துக்கு வந்தோம். என்ன சொல்கிறது எனக்கே தெரியல.
நடக்கிற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க.
வணக்கம் சொன்னேன்.
வணக்கம்னு கண்ணுல மண்ணள்ளி போற.
ஏதோ ஒரு ஆனால் நோ செம்மையாக இருக்குன்னு இடம்லாம் பாருண்ணே. இங்கே வேற இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரில. காலையிலேயே வந்து யாரு கூடயோ ஃபோன் பேசணும்னு நினச்சி ஏதோ பண்ணிட்டு இருக்காரு.
வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
என்ன நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி இங்கே என்ன ஊர், பகண்டை பக்கத்தில் பொற்பாலம்பட்டுன்னு ஒரு பொற்பாலம்பட்டுன்னு ஒரு ஊருக்கு வந்தோம்.
பொற்பாலம்பட்டு
இருக்குதுப்பா. ஆனா பொன்பரப்பி பொற்பால் மட்டும்
ஆனால் நேச்சராக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த மாப்பிள்ளை தான் சரியில்லை. ஃபுல்லாக இவர் பண்ண அலும்பு இருக்குது. அது என்ன பண்ணுறதுன்னு எனக்கே சொல்ல. சைடில் வந்து ஒரு வீடியோவை சொருவுறேன், நீங்கள் பாருங்கள். அங்கே ஏதோ
அந்த சென்ட் எவ்வளோ சார்?
அது கண்டுபிடிச்சு வா.
சொந்த வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இங்கே ஏதோ எங்களுக்காக மாப்பிள்ளை வந்து ஒரு ரூம் பார்த்து வச்சிருக்கேன்டா வாங்கடா அப்படின்னு சொன்னார். அந்த ரூம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து பார்த்தோம். வீடு வந்து இது ஏதோ ஒரு ஆழ்ந்த காட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ அங்கே குளிக்க போயிட்டு இருக்கோம். சத்தியமாக என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க நீங்களே. நான்
ஒருத்தன் ரெண்டு பேர் போறானுங்க. இவனுக்கு எங்க போறானுங்க, ஏது போறாங்க, இப்படி போறோமா இப்படி போறோமா.
இங்கே பாருங்க, இங்கே வந்து உங்களுக்கு சந்தேகம், இப்படி போகிறதா இல்லை இப்படி போகிறதா, இந்த வழியில் போகலாமா இல்லை இந்த வழியில் போகலாம். இந்த வியூக்கு அங்கே ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. அது ரொம்ப சூப்பராக இருக்குது. அதில் வந்து நம்ம அண்ணன் யாரோ நடந்து வராங்க. ஏதோ லோக்கல் ஆளுன்னு நினைக்கிறேன். நான் அந்த கிணறு எங்கண்ணா இருக்கு? நாங்கள் இங்கே இருக்க லோக்கல் தான் நடுறது.
வாழ்க்கையில ஒரு வசந்தமே பிறக்க மாட்டேங்குதுடா.
இல்லை ஒரு அழகான குளியல் முடிச்சதுக்கப்புறம் மேரேஜுக்கெல்லாம் கிளம்பிட்டோம். எல்லாரும் குளிச்சு முடிச்சுட்டு இங்கே பாருங்கள், கிணத்தடியிலேருந்து குளி கிணத்தடியிலேருந்து குளிச்சு முடிச்சுட்டு எல்லோரும் இப்போ மேரேஜ் ஈவெண்ட் அட்டன் பண்ண போகிறோம்.
பன்னி மேய்க்க போறேன் வா.
வாங்க போகலாம்.
மீது வெற்றி வந்து என்னை சே.